பவர் கட்டுங்க. ஸோ வந்து வீடியோ கொஞ்சம் டிம்மாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக நிறைய விஷயம் இப்போ ரீசெண்டாகவே இதே மாதிரி நடந்துட்டுருக்கு. கண்டிப்பாக இதை வந்து ஷேர் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இப்போ ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்கேன். நம்மக்கிட்ட இருக்க கஸ்டமரில் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து லாயல் கஸ்டமர் தான். கண்டிப்பாக அவ்வளோ ஜென்யூனாக இருப்பாங்க. அண்டு தொடர்ந்து ஏதாவது ப்ராப்ளம் மேக் பண்ணிகிட்டே இருக்க கஸ்டமர் யாராவது இருந்தாங்கன்னா நம்ம அவங்கள வந்து மேனுவல் ஆர்டர் எடுக்கிறதே கிடையாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நான் மட்டும் ஹேண்டில் பண்ணலை வாட்ஸ்அப்பை, ஸ்டாஃபுமே ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் நிறைய பேருக்கு வந்து நம்மளோட ரெகுலர் கஸ்டமருக்குலாம் நான் தான் வந்து ஆன்சர் பண்ணுறேன்.
நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேங்க. இப்போ ரீசெண்டாகவே நிறைய எம்டி சாட் பண்ணுறாங்க. அதாவது நான் வந்து உங்களுக்கு ஸ்கின் கேர் ரொட்டீன், உங்கள் ஸ்கின்னு மேலே நான் ஒரு கேர் எடுத்துக்கிறேன். ஸோ நான் வந்து அவ்வளோ ஒரு டீப்பாக ஒரு ஸ்கின் கேர் ரொட்டீன், உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி சேஞ்ச் பண்ணலாம், வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லாமல் அதை சுற்றி என்னெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்கிறத முதற்கொண்டு நான் சொல்கிறேன். அப்போனா நான் உங்கள் மேலே ஒரு கேர் எடுத்து தான் சொல்கிறேன்னு ஒழிஞ்சு இதை நான் பிஸ்னஸாக மட்டுமே பார்க்கல, ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இன்னொன்று, நான் ரொம்ப ஜென்யூனாக தான் நான் வந்து ஹேண்டில் பண்ணுறேன். உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும், நம்ம கஸ்டமருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இப்போது உங்கள் ஸ்கின் டைப்புக்கு thousand four nine nine worth உள்ள ப்ரீமியம் ஷைன் வந்துட்டு செட் ஆகாதுன்னா நான் அது வாங்க வேணாம். நீங்கள் ஃபோர் நைன்ட்டி நைன் ஒர்த்தில் ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும், அதுதான் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நீங்கள் கம்பல் பண்ணி நான் வாங்கியே ஆவேன்னு சொன்னாலுமே நான் உங்களுக்கு இது உங்களுக்கு செட் ஆகாதுங்க, தென் உங்களோட விஷ் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்துட்டு உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து கொடுத்துருக்கேன். என்னோடய சஜஷன் கேட்டு வாங்குறவங்களுக்காகவே நான் மேனுவல் ஆர்டர் ஸ்டில் நான் வந்து நானே ரிப்ளை பண்ணுறேன். இப்போ ஒரே ஒரு கஸ்டமர் மட்டுமோ இல்லை ஒரே ஒரு மெசேஜ் மட்டுமோ எனக்கு இருக்கிறது இல்லை. எனக்கு இதுக்கு பின்னாடி ஒரு நூறு மெசேஜஸ் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களும் மெசேஜ் பண்ண மெசேஜ் பண்ண அது ஃபஸ்ட்டில் வந்துடும். திரும்பி நான் லோட் பண்ணி லோட் பண்ணி கீழே போயிட்டு நான் வந்துட்டு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் என்னோடய சுச்சுவேஷனை புரிஞ்சுட்டு தான் ஷார்ட்டாக வந்து உங்களுக்கு தேவையானது எல்லாமே நான் வந்து வாய்ஸில் கொடுத்துட்றேங்கும் போது, நான் காலையில் எந்திரிச்சேன், பல் விளக்குனேன், நான் வந்துட்டு ஃபேஸ் பேக் இப்போ போட்டிருக்கேன், அடுத்து வந்து அடுத்த ஃபேஸ் பேக் இன்னும் ஒன் ஹவர் கழிச்சு போடலாமா, இந்த மாதிரிலாம் கேட்குற கஸ்டமருக்காகவே நான் இடையில ஒரு வீடியோ போட்டேன். இப்படிலாம் பண்ணாதீங்க, என்னோடய டைமை நீங்கள் சேவ் பண்ணாதான் நிறைய பேருக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். நிறைய பேரோட ஸ்கின் கேர் ஸ்கின்னை வந்து நான் கேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டைம் வந்து ஜென்யூனாகவே ஆர்டர் பண்ணிகிட்டே வெயிட் பண்ணுவாங்க, பேமெண்ட் பண்ணிகிட்டே வெயிட் பண்ணுவாங்க. அந்த கஸ்டமருக்கு நான் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இந்த டைம் வந்து கொடுக்கணும். ஸோ ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு வேலை இருக்காது, அவங்களுக்கு நம்மக்கிட்ட பேசுகிறது மட்டும்தான் வேலை இருக்கும், நமக்கு அடுத்தடுத்து நிறைய வேலை இருக்கும். இவங்க வந்து அவங்க ஒரு ப்ராடக்ட் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் வந்து டைம் எடுத்துப்பாங்க. கஸ்டமர் கேட்டால் சொல்ல மாட்டிங்களா, என்ன இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லுங்கள், இதை வந்து எப்படி நான் வந்து மெயின்டைன் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் வாங்காமல் ஒரு சில ப்ராடக்ட்டுக்கு வந்து ரிவ்யூ இல்லை எப்படி சஜஷன் எதுவுமே கொடுக்கவே மாட்டேன். ஃபஸ்ட் நீங்கள் வாங்கிக்கோங்க, ப்ராடக்ட் உங்கள் கையில் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் how to use சொல்கிறேன். ஏன்னா இது எனக்கும் டைம் சேவ் ஆகும். அன்வான்ட் சேட்டு இதுக்காக வெயிட் பண்ணுறவங்க, ஜென்யூனாக ஆர்டருக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு இது வந்து போகட்டும் அப்படிங்கிறது தான், இந்த டைம் வந்து போகட்டுங்கிறது தான் என்னோட எண்ணமே. சரியா? இப்போ ஒரு கஸ்டமர் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக நம்மக்கிட்ட வந்து ஒரு பர்மனெண்ட் ஹேர் ரிமூவல் பவுடருக்கு ஃபிஃப்டீன் டேஸாக பேசியிருக்காங்க.
ஃபைனலி நான் சொல்லிட்டேன், நீங்கள் வந்து வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு ப்ராடக்ட் ரிசீவ் ஆகிடுச்சு. இன்றைக்கி காலையிலேருந்து அத்தனை message, how to use how to use. நான் சொன்னேன், உங்களுக்கு இந்த நம்பர்லேருந்து எந்த ஆர்டரும் எனக்கு வந்து ஆகலை, ஓகேவா? இல்லை இன்கேஸ் நீங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட ப்ரூஃப் ஏதாவது சென்ட் பண்ணுங்கள், ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுங்கள், அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். இது வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் சொல்கிற விஷயம் தான். ஏன்னா நீங்கள் ப்ரோ ப்ராடக்ட் வாங்கியிருக்கீங்களா வாங்கலையான்னு தெரியாமல் நான் சஜஷன் கொடுக்க முடியாது, how to use சொல்ல முடியாது. அதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. நீங்கள் வந்து ஒரு பத்து மாதத்துக்கு முன்னாடி ஒரு ப்ராடக்ட்டை வாங்கியிருப்பீங்க, அதை மறந்துருப்பீங்க, இல்லை யூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க, அது எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு தெரியாமல் நான் சொல்ல முடியாது. நீங்கள் எப்போ ஆர்டர் பண்ணீங்க, உண்மையாகவே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கீங்களா, இல்லை டைம் பாஸ் பண்ணுறீங்களா, இதெல்லாத்தையும் நான் செக் பண்ணிட்டு தான் நான் வந்துட்டு how to use வந்து சொல்ல முடியும். அதுக்காக ப்ரூஃப் கேட்டிருந்தேன். திருப்பி திருப்பி நான் வந்து வேற ஒருத்தவங்கள்ட்ட வா நான் சொல்கிறேன், இந்த மாதிரி யாருமே உங்களுக்கு டீப்பாக சொல்ல மாட்டாங்க ஸ்கின் கேர் ரொட்டீன். நான் சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு உங் நீங்கள் மட்டும் தான் சொல்கிறீங்களா, எல்லாருமே சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் இவங்கள்ட்டலாம் சோப்பு வாங்கியிருக்கேன், அத்தனை ஸ்க்ரீன்ஷாட்டு, இவங்கள்ட்டலாம் சோப்பு வாங்கியிருக்கேன், இவங்கெல்லாம் எனக்கு how to use சொல்லியிருக்காங்க, சோப்புக்கே எதுக்குங்க how to use சொல்லியிருக்காங்க, நீங்கள் சொல்லுங்கன்னா அத்தனை மெசேஜ். அவங்களுக்கு வேலை இல்லை, எனக்கு அடுத்தடுத்தடுத்து வேலை இருக்குது. ஸோ நான் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுற கஸ்டமரை நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறேன், தயவு செஞ்சு நீங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஆனால் how to யூஸுங்கிறது வெப்சைட்லேயே சைடில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய வீடியோவை வீடியோவே நான் வச்சுருக்கேன். அது நம்மளோட Kamali Naturals பேஜில் வந்துட்டு நான் கொடுத்துருக்கேன். இதுவும் இந்த இடத்துலையும் வேணால் நான் கடைசியாக கொடுத்துட்றேன், பார்த்துருங்க. How to யூஸுங்கிறது அதில் ரொம்ப தெளிவாக மென்ஷன் ஆகிருக்கும். அண்டு உங்களுக்கு ப்ராப்பராக அந்த பாக்ஸ்லையுமே நான் போட்டிருப்பேன், ஓகேவா? இல்லை எல்லா வீடியோலையும் நான் சொல்லியிருப்பேன். இந்த கஸ்டமர் வந்து ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒரு ப்ராப்பர் ஸ்கின் கேர் ரொட்டீன் சொல்லுங்கள், இது சொல்லுங்கள், அது சொல்லுங்கன்னு கேட்டுட்டு ஓகேங்க எனக்கு வந்து பர்மனெண்ட் ஹேர் ரிமூவல் மட்டும் போதும், இது எவ்வளோ டைம் எனக்கு வேஸ்ட் ஆகும், இப்போ ஆர்டர் பண்ண போகிறேன் அப்படின்னே சொல்லிவிட்டு அத்தனை பதினஞ்சு நாளாக பேசிவிட்டு அதுக்கப்புறம் பர் இது நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேனே உங்களுக்கு பர்மனெண்ட், அதை நீங்கள் வாங்கிட்டு போயிருக்கலாமே இல்லை? ஸோ இது வந்து உங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, எனக்கு இது ஸ்ட்ரெஸ்ஸு, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் permanent hair removal powder how to யூஸுங்கிறது ஒரு லைன், அதுவும் வெயிட் பண்ணுங்க நான் கொடுத்துருவேன். ஆனால் ப்ரூஃப் கொடுக்கறதுக்கு அவ்வளோ பேச்சு பேசியிருக்காங்க அவங்க. நான் வந்து பிளாக் பண்ணிட்டேன், அவங்களுக்கு how to use send பண்ணிவிட்டு பிளாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க இதுக்கப்புறம் நம்ம Kamali Naturals ப்ராடக்ட் வாங்குறதுனா வெப்சைட்டில் தான் வாங்க முடியும். நான் மேனுவலாக ஜென்யூனாக ஆர்டர் இருக்குன்னா ப்ளீஸ் உங்கள் சைட்லேருந்து எனக்கு வந்து கொஞ்சமாவது ரெஸ்பெக்ட் கொடுங்க. என்னோடய டைமையும் நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணி தான் மேனுவலாகவே ஆர்டர் எடுத்துகிட்ருக்கேன். Genuine customer ninety five percent நம்மக்கிட்ட ஜென்யூன் கஸ்டமர், அவங்களுக்கு நான் மட்டும்தான் ரிப்ளை பண்ணியிருக்கேன், நம்மளோட ஸ்டாஃப்லாம் ரிப்ளை பண்ணது கிடையாது. ஸோ வந்து இந்த இந்த பொண்ணு மாதிரி இப்போ ரீசெண்டாக நிறைய எம்டி சாட்டு சும்மாவே இருப்பாங்க போல இருக்குது. டைமு வந்து நிறைய இருக்கும் போல இருக்குது. அடுத்தடுத்தடுத்து ஏதாவது ஒன்று பேசிகிட்டே இருக்கிறது, ஏதாவது ஒன்று சேட் பண்ணிவிட்டு இவங்க சேட் பண்ணுறதெல்லாம் நான் ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் எனக்கு வந்து நிற்கும்.
ஸோ இந்த மாதிரி எம்டி சாட் பண்ணாதீங்க. ஒரு நம்பர் கொடுக்குறோம். இதுலேயும் ஒரு சில பேர் இன்னும் சூப்பராக நம்ம ஒயின் ஒயினுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? அந்த ஒயின் வந்து எங்கே கிடைக்கும், எனக்கு அந்த ஒயின் வாங்கணும், நீங்கள் வாங்கி தரீங்களா, எனக்கு வந்து ஒயின் நீங்கள் சேல் பண்ணுறீங்களா, எனக்கு ஒயின் சேல் பண்ணலாம் எதுக்கு வீடியோ போட்டீங்க? இது என்னங்க கே உண்மையாகவே இந்த ஜென்ரேஷன்லாம் வந்து படிச்சிருக்கீங்களா படிக்கலையாங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. ஒரு ஒரு காமன் சென்ஸ் இருக்கா? நான் வந்து ஒயினில் வந்து ஒயின் வீடியோ வந்துட்டு யூடியூப்பில் போட்டிருக்கேன், ஓகேவா? ஸோ வந்து யூடியூப்பில் அதிலே தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். யூடியூப்பில் உங்களுக்கு ஒரு நம்பரை வந்து நான் கீழே ஷோ பண்ணுறேன். ஆனால் அந்த நம்பருக்கு மேலேயே Kamali Naturals homemade product, skin care, hair care, weight loss ப்ராடக்ட்னு மென்ஷன் பண்ணி தான் நம்பர் வந்து கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எனக்கு ஒயின் வேணும்னா எங்கே போய் நான் ஒயின் சேல் பண்ணுறது? ஒயின் முதல்ல சேல் பண்ணலாமான்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லை நான் ஒயின் சேல் பண்ணுறேன்னு எதுவும் சொல்லியிருக்கேன்னா அப்புறம் எதுக்கு நீங்கள் அந்த வீடியோ போட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் யூடியூப் சேனலில் வீடியோ போட்டவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இப்போ எதுக்கு அந்த வீடியோ போட்டீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்களா? இல்லை அர்த்தமான வீடியோ மட்டும்தான் யூடியூப் சேனலில் பார்த்துட்ருக்கீங்களா? எந்த வீடியோ வேணாலும் பார்த்துட்டு கொஷின் ஃபோன் பண்ணி கேட்டுருவீங்களா? ஓ ஓகேவா? எனக்கு வந்து நிறைய இன்றைக்கி காலையிலேருந்தே வந்து இந்த மாதிரி ரிப்பீட்டடாக இன்றைக்கி காலையில் இல்லை, கிட்டத்தட்ட அந்த நியூ கஸ்டமர்ஸ் இன்ஸ்டாகிராம்ஸு இந்த மாதிரி நியூ கஸ்டமர்ஸ்லாம் வரும்போது அவங்க வந்து ஹேண்டில் பண்ணுறதே வந்து ரொம்ப டைம் வேஸ்ட்டாக எனக்கு தெரியுது. இவங்களுக்கெல்லாம் ஸ்கின் கேர் பற்றின ஒரு அவேர்னஸும் கிடையாது, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அவங்க விருப்பப்படலை, அதுக்கான டைமும் ஸ்பெண்ட் பண்ணலை. ஸோ வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவங்க நினைக்கல, அவங்க வந்து சும்மா டைம் பாஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஸோ அதை மட்டும் இங்கே பண்ணாதீங்க. நீங்கள் டைம் பாஸ் பண்ணுறதுக்கு இந்த நம்பர் கிடையாது, இது பிஸ்னஸ் நம்பர். கமலி நேச்சுரல்ஸில் வாட்ஸ்அப்பில், யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில் நிறைய ஃபீட்பேக்ஸ் வந்து ஷே ஷேர் பண்ணியிருக்கேன். அத்தனையும் ஜென்யூன் ஃபீட்பேக்ஸ், ஓகேவா? ஒன்று ரெண்டு ஃபீட்பேக்ஸை மட்டும் ஒரு வீடியோவாக நான் வந்து போடலை, ஏகப்பட்ட ஃபீட்பேக்ஸ் இருக்குது, போய் செக் பண்ணிக்கோங்க. ஸ்டில் நான் சொல்கிறேன், எனக்கு மா ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் ப்ராடக்ட். இதில் வந்து மார்ஜின் ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். அப்படி இருந்துமே இப்போ வரைக்கும் ரொம்ப லாயலாக ரொம்ப ஜென்யூனாக தான் நான் இந்த பிஸ்னஸை வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். அப்படியுமே உங்களுக்கு வந்துட்டு ஸ்கின் கேர் எல்லாத்தையும் ரொம்ப கிளியராக சொல்லணும் உங்களுக்கு, அதனால பெனிஃபிட். Kamali Naturals யூஸ் பண்ண எனக்கு வந்து இவ்வளோ சூப்பராக என்னோடய லைஃப் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு, லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆயிருக்குன்னு எத்தனை கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இப்போ வரைக்கும் நான் கமலி நேச்சுரல்ஸில் உழைச்சிட்ருக்கேன், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணுறவங்க ப்ளீஸ் வேறு ஏதாவது டைம் வேஸ்ட் பண்ணுங்கள், வேறு இடத்துல வந்து நீங்கள் டைம் பாஸ் பண்ணுங்கள். கமலி நேச்சுரல்ஸ்குள்ளே வந்துட்டு வாட்ஸ்அப் நம்பருக்குள்ளே, பிஸ்னஸ் நம்பருக்குள்ளே வந்துட்டு நீங்கள் டைம் பாஸ் பண்ணாதீங்க. ஆக்சுவலாக இந்த பொண்ணு வந்துட்டு இந்த பொண்ணோட பாருங்களேன், இந்த பொண்ணு பேர் வந்து அபி, பெரம்பலூர். பெரம்பலூரில் இருந்துட்டு நம்மளுக்கு வந்து இவ்வளோ மெசேஜ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் இந்த பொண்ணு வந்துட்டு வாட்ஸ்அப்பில் அந்த அவங்களோட லைன் பாருங்களேன், எவ்வளோ ஒருத்தவங்கள வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்கள வந்து டார்ச்சர் பண்ண முடியுமா, எப்படி பேச முடியுமோ, ஃபஸ்ட்டு ஒரு நார்மலாக எப்படி ஒரு டாக் பண்ணுறதுனே தெரியல. அப்போது எதுக்கு இந்த மாதிரி லைனில்? முதல்ல கடவுள் வந்து எங்கே இருப்பாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் யாரையும் கஷ்டப்படுத்தாங்க. நீங்கள் முதல்ல உங்கள் வழியில் ட்ரூவாக இருக்கீங்களா, உண்மையாக இருக்கீங்களா, நீங்கள் தேடி போக வேணாம், அவர் உங்களை தேடி வருவார். ஓகேவா? ஸோ வந்து யாரையும் இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இது ஒரே ஒரு வீடியோ இந்த ஒரு பொண்ணுக்காக மட்டும் நான் ஷேர் பண்ணலை. இந்த என்னை காலையிலேருந்து இந்த இன்சிடென்ட் நடந்ததுனால நான் வந்து இந்த வீ இந்த இந்த பொண்ணு பேரையும் இதே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அண்டு வந்து இதே மாதிரி ரீசெண்டாக நிறைய எம்டி சாட் சம்மந்தமே இல்லாமல் அவங்க வந்து எப்படின்னா, நான் கேட்டால் நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும், அது எப்படி நீங்கள் இப்படி சொல்லுவீங்க? நான் நீங்கள் கேட்டால் நான் பதில் சொல்லி தான் ஆகணும், நீங்கள் கேட்கவே முடியாது. ஓகேவா? அதே நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். ஒரு ஸ்கின் கேர் ரொட்டீன்லாம் எப்படி தான் இருக்கும்னு ஷேர் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிச்சு குளிக்க போகிறீங்க, அதுக்கு நீங்கள் எத்தனை மணிக்கு நீங்கள் ஃபேஸ் பேக் போடணும், இதெல்லாம் நான் சொல்ல முடியாது. ஓகேவா? ஸோ வந்து வர்றவங்க வந்து சேல் பண்ணுறவங்கள, அதாவது நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்னா என்னை வந்துட்டு எப்படின்னா ஒரு இவங்க நம்ம கேட்டால் இவங்க பதில் சொல்லி தான் ஆகணும், அந்த மைண்ட் செட்லேயே வராதிங்க முதல்ல. ஏன்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே ரொம்ப ஜென்யூனாக கொடுக்குறேன். Give respect and take respect, அவ்வளோதான் சொல்லுவேன். எனக்கும் கோவம் வரும். நம்ம கஸ்டமர் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்துட்டு ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. ஆமாம், ஆனால் எந்த அளவுக்கு நான் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறேனோ அந்த அளவுக்கு இந்த சைடு வந்துட்டு ஒரு சில நியூ கஸ்டமர்ஸ், நியூ கம்மர்ஸ் இவங்கெல்லாம் வந்து பயங்கர டார்ச்சர் பண்ணுறாங்க. ஏண்டா மேனுவல் ஆர்டர்ஸ் நம்ம எடுக்கிறோங்கிற அளவுக்கு வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. ஒரு சில பேருக்கு புரியறதே கிடையாது, இவங்க நமக்கு நல்லதான் பண்ணுறாங்கங்கிறது புரியறதே கிடையாது. அவங்களுக்குலாம் கடைசி வரைக்கும் புரியாது. ஸோ that வந்து இதை ரிப்பீட் பண்ணாதீங்க. என்னென்ன தேவையோ அதை கேளுங்க. நான் தே தேவையான அளவு நான் சொல்கிறேன். ப்ளீஸ் ஒன் பை ஒன்னாக தான் நான் சொல்ல முடியும். வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு, உங்களுக்கு வில்லிங்காக இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணுற ட்ரை பண்ணிவிட்டு ஒன்று ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் வாங்கிக்கிறீங்கனாலும் உங்கள் இஷ்டம். இல்லை நீங்கள் வந்து ஒரு கிட்டாக வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி ட்ரை பண்ணுறீங்கனாலும் எல்லாமே உங்களோட விஷ் தான். பட் வந்து வாங்கவே இல்லைங்கிறது, வாங்க மாட்டோங்கிறது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னா எம்டி சேட் பண்ணாதீங்க. ஓகேவா? நீங்கள் வெப்சைட்டில் நல்ல ஷோவிங்க்கு தான் வச்சுருக்கோம். நல்ல ஷோ நல்லா பார்த்துட்டு நீங்கள் போகலாம். நிறைய வீடியோ இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு போகலாம். இங்கே வந்து மட்டும் டைம் பாஸ் பண்ணாதீங்க. Okay, thank you.